மல்லிப்பூ மாதிரி இடியாப்பம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. கை வலிக்காம கஷ்டப்படாம ரேஷன் அரிசியில அவ்வளோ சாஃப்டா வரும். வீட்டில் செய்ய கஷ்டம்னு பயந்தவங்கெல்லாம் இந்த மெத்தட் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி, ஒரு கப் அளவுக்கு ரேஷன் பச்சரிசி சேர்த்து நல்லா ஒரு 2ல இருந்து 3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து 3ல இருந்து 4 மணி நேரம் அரிசியை ஊற வச்சுக்கோங்க. ஊறி வந்த அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாருக்கு மாத்தி தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நைஸா அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு மாவை நல்லா நைஸா அரைச்சிட்டு பேன்ல நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மாவை சேர்த்து 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா லோ ஃப்ளேம்லயே அப்படியே கிண்டி விடுங்க. மாவு நல்லா கெட்டியா நல்லா கலர்றக்கே கஷ்டமா இருக்கிற மாதிரி வரும். இந்த அளவுக்கு மாவு கலந்ததுக்கு அப்புறமா ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மாவை அப்படியே ரூம் டெம்பரேச்சர் வர்ற அளவுக்கு அப்படியே விட்டுருங்க. கையில எடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கையில ஒட்டாம வரணும். மாவு ரெடி ஆயிடுச்சு. ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கு அப்புறமா மாவை நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு தேவையான சைஸுக்கு உருண்டை பிடிச்சு நம்ம இடியாப்ப உரல்ல போட்டு இடியாப்பத்தை நார்மலா நம்ம எப்படி பிழிவோமோ அதே மாதிரி பிழிஞ்சு எடுங்க. நான் இட்லி தட்டுல இன்னைக்கு பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். ஸ்டீமர் இருந்தா கூட அதுலயே பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியா வரும். ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் பிழியற மாதிரி இருக்காது. இட்லி சட்டியில நம்ம இட்லி எப்படி அவிச்சு எடுப்போமோ அதே போலவே ஒரு 3ல இருந்து 4 நிமிஷம் இடியாப்பத்தை ஸ்டீம் பண்ணி எடுத்தீங்கன்னா அப்படியே மல்லிப்பூ மாதிரி தொட்டோனையே உதிர்ந்து போற இடியாப்பம் சூப்பரா ரெடியா இருக்கும். கண்டிப்பா இந்த மெத்தட்ல ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. Thank you.